Turn with us to read the classic text in book of Isaiah and sixty-fourth chapter.
ஏசாயா அறுபத்தி நான்காவது அத்தியாயத்திலே அருமையான அந்த வசன பகுதியை வாசிக்க எங்களோடு வாருங்கள்.
Look at the sixth verse.
ஆறாவது வசனத்தை பாருங்கள்.
We are all like an unclean thing,
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்களைப் போல இருக்கிறோம்.
and all our righteousness are like filthy rags.
எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது.
We are all unclean,
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள்.
and all our so-called righteousness and religious activities is a filthy rags before God.
எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையாக ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறது.
So, beloved, what is necessary when we talk about repentance is a total change of heart to depend solely on the Lord Jesus Christ.
மனம் திரும்புதலை பற்றி நாங்கள் சொல்லும் பொழுது முற்றிலுமாக நாம் ஆண்டவரை சார்ந்திருக்கக்கூடிய வகையிலே மனம் திரும்புவதை குறிக்கிறது.
Now that's what exactly is given to us as the difference between the Old Testament and the New Testament.
அதைதான் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
Turn with us to the book of Jeremiah, thirty-first chapter.
எரேமியா முப்பத்தி ஓராவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
We'll read from verse thirty-one.
முப்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம்.
Behold, the days are coming, says the Lord, when I will make a new covenant with the house of Israel and with the house of Judah.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார், அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் புதிய உடன்படிக்கை பண்ணுவேன்.
And it is not according to the covenant of the previous uh, generation.
அவருடைய முந்தின தலைமுறையோடு செய்யப்பட்ட உடன்படிக்கை கொப்பானது அல்ல இது.
This is a new covenant.
இது ஒரு புதிய உடன்படிக்கை.
And what is this new covenant?
இந்த புதிய உடன்படிக்கை என்ன?
Look at the thirty-third verse.
முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்கள்.
Let us look at the second portion.
அதனுடைய இரண்டாவது பகுதியை பாருங்கள்.
I'll put my law in their minds and I will write them in their hearts.
நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே எழுதி அதை அவர்கள் இருதயத்திலே எழுதுவேன்.
Now, beloved, that's the change. It is no more on external rituals, but it is a matter of inside convictions, our mind and our heart.
இனி அது வெளியரங்கமான ஒன்று அல்ல, உள்ளத்திலே இருதயத்திலே எழுதப்படுகிற ஒன்றாய் மாறிவிடுகிறது.
Maybe we have a good ancestral heritage.
ஒருவேளை நமக்கு நல்ல ஒரு பாரம்பரியம் இருக்கலாம்,
There is nothing wrong in having a good background.
ஒரு நல்ல குடும்ப பின்னணி இருக்கிறதுனால எந்த ஒரு தீங்கும் இல்லை.
But the problem is in depending on that.
பிரச்சனை அதை சார்ந்திருக்க துவங்கும் பொழுது,
Now, what was the problem with the people who were listening to John the Baptist?
யோவான் ஸ்நானகனை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு இருந்த பிரச்சனை என்ன?
He said, do not begin to think within yourselves that you have Abraham as your father.
Abraham உங்களுக்கு தகப்பனாய் இருக்கிறான் என்று உங்களுக்குள்ளே நீங்கள் சிந்திக்க கூடாது என்று சொல்கிறார்.
Now, you should not be depending on that.
அதை நீங்கள் சார்ந்திருக்க கூடாது.
If necessary, God can even make children out of these stones.
இந்த கல்லுகளிலிருந்து வேண்டுமானால் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை ஆண்டவர் எழுப்புவார்.
What is important is that you should bring forth fruits worthy of repentance.
மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கிரியைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்.
Once again, we want to make the same statement.
மீண்டுமாக அதையே நாங்கள் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறோம்.
Thank God for all the blessed things of our past.
நம்முடைய கடந்த காலத்திலே காணப்படுகிற சாதகமான காரியங்கள் எல்லாவற்றுக்காகவும் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்.
But never ever we should depend on them. If we depend on them, our repentance is not genuine.
அவைகளை ஒருபோதும் நாம் சார்ந்திருக்க கூடாது. அவைகளை சார்ந்திருப்போமேயானால் நம்முடைய மனம் திரும்புதலானது சரியானது அல்ல.
Now then I would like to look at the other side of the coin also.
அந்த நாணயத்தின் மறுபக்கத்தையும் நான் பார்க்க விரும்புகிறேன்.
As much as you cannot depend on the good things of your past,
உங்களுடைய கடந்த காலத்தின் காரியங்களை எந்த அளவுக்கு நீங்கள் சார்ந்திருக்க கூடாதோ,
in the same way, you are not responsible for the bad things of your past also.
உங்களுடைய கடந்த காலத்தில் நடந்தவைகளுக்கு நீங்கள் பொறுப்பாளிகளும் அல்ல.
You know what we are trying to say?
நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் தெரியுமா?
You are not responsible for the sins of your forefathers.
உங்களுடைய முற்பிதாக்களுடைய பாவங்களுக்கு நீங்கள் பொறுப்பல்ல.
Today, all over Christendom, there is a teaching going on that we must deal with generational sin.
இன்றைக்கு கிறிஸ்தவ வட்டாரங்களில் இவ்விதமான ஒரு உபதேசம் பரப்பப்படுகிறது, ஜென்ம பாவங்கள் நம்மையும் சந்திக்கும் என்று.
And also there is a talk about ancestral iniquity.
அது மாத்திரமல்ல, பரம்பரை அக்கிரமத்தை குறித்தும் பேசுகிறார்கள்.
Now, beloved, this is totally unbiblical and unscriptural.
பிரியமானவர்களே, இது முற்றிலும் வேதத்துக்கு புறம்பானது.
Now, such a thought was prevailing under the old covenantal days.
பழைய உடன்படிக்கையின் காலத்திலே இவ்விதமான ஒரு சிந்தை இருந்தது.
Now, turn with us, for example, book of Exodus, where God gave the Ten Commandments.
பத்து கற்பனைகளை கொடுத்த பகுதிக்கு யாத்திராகம புத்தகத்துக்கு எங்களோடு கூட வாருங்கள்.
People who talk about generational sins, they normally quote this particular passage.
இந்த ஜென்ம பாவங்களை பற்றி பேசும் பொழுது இந்த வசன பகுதி பொதுவாக நமக்கு சொல்வார்கள்.
Exodus twentieth chapter, we'll read the fifth verse.
யாத்திராகமம் இருபது ஐந்தாவது வசனத்தை பாருங்கள்.
You shall not bow down to them nor serve them, for I, the Lord your God, am a jealous God, visiting the iniquity of the fathers on the children to the third and fourth generations of those who hate me.
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன்.
What does this passage actually mean?
இந்த வசன பகுதி என்னத்தை குறிக்கிறது?
This actually refers to idolatry.
இது விக்கிரக ஆராதனை குறிக்கிறது.
And God says, my glory should not be given to idols.
என்னுடைய மகிமை விக்கிரகங்களுக்கு செலுத்தப்படக்கூடாது என்று ஆண்டவர் சொல்கிறார்.
If your father had been, or if your grandfather had been an idol worshipper,
ஒருவேளை உன்னுடைய தகப்பனாரோ உன்னுடைய தாத்தாவோ விக்கிரக ஆராதனைக்காரராக இருந்திருப்பாரேயானால் உன்னை அது நிமித்தமாக தேவன் தண்டிப்பார் என்று அல்ல.
that doesn't mean God is going to punish you. If you continue to hate him, you know, that's what he says. Four generations of those who hate me.
என்னை பகைக்கிறவர்களை குறித்து என்று சொல்லப்படுகிறது.
So only if you continue hating God, and if, only if you continue to be an idolater, that anger of the Lord continues.
நீ தொடர்ந்து நீயும் அவ்விதமான ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனாக அவரை பகைக்கிறவராக நீ இருப்பாயானால் இந்த சாபங்கள் உன்னை தொடரும்.
But when you look at the sixth verse, but God shows mercy to thousands, to those who love me and keep my commandments.
ஆறாவது வசனத்தை பாருங்கள். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை முறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன்.
So, beloved, here is a question of loving God or hating God.
பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவரை நேசிப்பதும் ஆண்டவரை வெறுப்பதும் காணப்படுகிறது.
If you are someone who loves God, then you don't need to bother about whatever happened to your forefather.
ஆண்டவரை நீ நேசிக்கிறவனாய் இருப்பாயே ஆனால் உன்னுடைய பிதாக்களுக்கு நடந்த காரியங்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
For thousand generations, your blessings will follow.
ஆயிரம் தலைமுறைகளுக்கு உன்னுடைய ஆசீர்வாதங்கள் தொடரும்.
But when you come to the new covenant, there is a definite change that God has again given on this teaching.
ஆனால் புதிய உடன்படிக்கைக்கு வரும் பொழுது இந்த ஒரு போதனையிலே ஒரு தெளிவான மாற்றத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
Turn with us to the book of Ezekiel, eighteenth chapter.
எசேக்கியேல் எட்டாவது அத்தியா பதினெட்டாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
Now, these are all passages which you should never forget.
இந்த வசன பகுதிகளை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.
Maybe if necessary, you can even memorize them.
வேண்டுமென்றால் இவைகளை மனப்பாடம் கூட செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
eighteenth chapter of Ezekiel.
எசேக்கியேல் பதினெட்டு
We'll read from verse one. Read, look at it carefully.
முதலாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனமாய் கூர்ந்து கவனிங்கள்.
The word of the Lord came to me again.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி,
You know, here is a specific revelation that comes from God.
ஒரு குறிப்பாய் தேவனுடைய வெளிப்பாடு இவருக்கு வருகிறது.
What do you mean when you use this proverb concerning the land of Israel, saying, the fathers have eaten sour grapes and the children's teeth are set on edge?
பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்று பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தில் குறித்து சொல்கிறது என்ன?
And then God challenges in verse three.
மூன்றாவது வசனத்தில் சவாலிட்டு ஆண்டவர் சொல்கிறார்,
As I live, says the Lord, you shall no longer use this proverb in Israel.
இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியை சொல்வது இல்லை என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
You know, God is so definite about it. There is no casualness or shabbiness about this change.
இந்த எந்த விதத்திலும் அவர் அங்கே குறைபட்டு அதை சொல்லவில்லை, இதை தெளிவாக ஆணித்தரமாய் சொல்கிறார்.
Because every soul belongs to me, the Lord says.
எல்லா சகல ஆத்துமாக்களும் எனக்கு சொந்தமானது என்று ஆண்டவர் சொல்கிறார்.
Look at the fourth verse.
நான்காவது வசனத்தை பாருங்கள்.
The soul of the Father as well as the soul of the Son is mine. Only the soul who sins, it shall die.
இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்.
Now, if people would still insist, no, no, the generational sins will continue to follow us.
இல்லை இல்லை, இந்த ஜென்ம பாவங்கள் நம்மை தொடரதான் செய்யும் என்று ஒருவேளை இன்னும் சொல்லுவார்களே, ஆனால்
Such a reaction was there even in those days.
அந்த நாட்களிலும் இவ்விதமான அப்படி அப்படியாக பேசினவர்கள் இருந்தார்கள்.
I don't know why people wanted the generational sins to follow generation after generation.
ஏன் அப்படியாக இந்த ஜென்ம பாவங்கள் தங்களை தொடர வேண்டும் என்று ஜனங்கள் விரும்பினார்களோ தெரியவில்லை.
But here God gives an answer to that kind of a situation also.
அங்கே அவ்விதமான சூழ்நிலைக்கும் ஆண்டவர் பதிலளிக்கிறார்.
Look at the nineteenth verse.
பாருங்கள், பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள்.
Yet you say, why should the son not bear the guilt of the father?
இது எப்படி குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறதில்லையா என்று நீங்கள் கேட்டால்,
Now God gives an answer.
இதற்கு பதில் ஆண்டவர் சொல்லுகிறார்,
<laughs> Because the son has done what is lawful and right, and has kept all my statutes and done them, he shall surely live.
குமாரன் நியாயத்தையும் நீதியும் செய்து என் கட்டளைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்ததனால் அவன் பிழைக்கவே பிழைப்பான்.
It's not he shall live, he shall surely live. God says, as my soul lives, as I live, says the Lord.
இங்கே ஏதோ அவன் பிழைப்பான் என்று சொல்லவில்லை, நான் ஜீவிக்கிறபடியினால் இவன் பிழைக்கவே பிழைப்பான்.
Look at the twentieth verse for a greater emphasis.
இன்னும் வலியுறுத்தி சொல்லப்படுகிறது இருபதாவது வசனத்தில் பாருங்கள்,
The soul who sins shall die.
பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்.
The son shall not bear the guilt of the father,
குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை,
nor the father bear the guilt of the son.
தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை.
The righteousness of the righteous shall be upon himself,
நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும்,
and the wickedness of the wicked shall be upon himself. <laughs>
துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும்.
Can words be clearer than this?
வார்த்தைகள் இதைவிட தெளிவாக இருக்க முடியுமா?
So, beloved, as much as we cannot depend on the good deeds of our forefathers, we don't need to worry about the bad deeds of our bad our forefathers also.
அதே வண்ணமாக பிரியமானவர்களே, நம்முடைய முற்பிதாக்களுடைய நற்கிரியைகளை நாம் சார்ந்திருக்க கூடாதது போலவே அவருடைய பாவங்களுக்காக நாம் பொறுப்பாளிகளாகவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Such a clear teaching cannot be explained any further.
இவ்வளவு தெளிவான ஒரு போதனை இன்னும் தெளிவுபடுத்தி எங்களால் சொல்ல முடியாது.
So there is no need for you to confess the sins of your forefathers.
ஆகவே உங்களுடைய முற்பிதாக்களுடைய பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறதுடைய அவசியமே இல்லை.
People talk about breaking the chain.
இந்த தொடர் சங்கிலியை அறுப்பதை குறித்து பேசுவார்கள்.
Oh, that is all an unscriptural practice. There is no biblical basis for such a teaching.
இதெல்லாம் பரிசுத்த வேதாகமத்துக்கு புறம்பான உபதேசங்கள். அவ்விதமாக எந்த போதனையும் கொடுக்கப்படவில்லை.
You know, when people go to counselors for some counseling, they ask, now what did your father do? What did your mother do? And what did your grandfather do? What was their profession? All these questions people ask.
சில ஆலோசனைகளுக்காக மக்கள் செல்லும் பொழுது இவ்விதமாய் கேட்பார்கள், உன்னுடைய தகப்பனார் எதையாவது செய்தாரா, தாத்தா எதையாவது செய்தாரா, பாட்டனார் எதையாவது செய்தார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இடமே வேண்டாம்.
How can you ask such questions when you meet an orphan child?
ஒரு அனாதை பிள்ளையை சந்திக்கும் பொழுது எப்படி கேள்வி கேட்பீர்கள்?
He doesn't know who is his father, who is his mother. How can you ask such questions?
அப்பா யார், அம்மா யார் என்று தெரியாத அந்த அனாதை குழந்தையை பார்த்து உன்னுடைய தகப்பன் என்ன செய்தார் என்று கேட்க முடியுமா?
Beloved, we should never ever teach something which God has not clearly taught in the Bible.
பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் ஆண்டவர் போதிக்காத எந்த ஒரு காரியத்திலும் நாம் போதனையை சொல்லக்கூடாது.
You know, the Lord Jesus Christ made it so very clear.
ஆண்டவராகிய இயேசு அவ்வளவு தெளிவாய் காரியங்களை விளக்கினார்.